அவர் ரொம்ப பதட்டத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன் திரு கண்ணன். ரமணி முருகன்ட்டார். ஓகே, பரவாயில்ல. எல்லோருக்கும் நன்றி. 2 தடவை எல்லாரும் அறிமுகப்படுத்திட்டாங்க, அதனால் நானும் எல்லாத்தையும் மீண்டும் அறிமுகப்படுத்த தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நேரத்தில் வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி, அதே சமயத்தில் நன்றி உணர்வோடு இருக்கிறது வந்து மதுரை கல்லூரி தான். மதுரை கல்லூரியை முதல்ல வந்து நான் வந்து கேட்கும்போது thank you college principal ரொம்ப welcome பண்ணி கேட்டார். அப்புறம் செக்ரட்டரி சார் போர்டில் அவங்களுடைய அனுமதியோடு நம்ம வந்து ஆரம்பித்தோம். இப்போ போன ஆகஸ்ட்டு ஆரம்பித்தோம். 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. இது ஒரு 10 மாதம் கோர்ஸ் முடிச்சிட்டோம். இப்போ 15ஆவது மாதம், அதாவது 11ஆம் மாதம் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் ஒரு 5 விதமான கோர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். மெடிக்கல் அஸ்ட்ராலஜி, வாஸ்து, கைரேகை, பாரம்பரிய ஜோதிடம், எண் கணித ஜோதிடம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பஞ்சபக்ஷி சாஸ்திரம், இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பெரிய கோஇன்சிடென்ஸ் என்னன்னா, நான் பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் எப்போ தேடினோ எனக்கு அது தகுந்த ஆசிரியர்கள் கிடச்சிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப வெளிப்படை ஒரு சிறு முயற்சி தான் பண்ணேன், சிறந்த ஆசிரியர் கிடைச்சாங்க. அதுவே எனக்கு ஒரு பெரிய க்ளூ, பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணுதுன்ட்டு. அது உண்மை, முற்றிலும் உண்மை. வாஸ்துவாக இருக்கட்டும், கைரேகையாக இருக்கட்டும், மருத்துவ ஜோதிடமாக இருக்கட்டும், பாரம்பரிய ஜோதிடத்தை சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், அவர் குமரன் சார்லாம் வந்து அவரோட டெடிகேஷன் வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. அதெல்லாம் வந்து கிஃப்ட்டு. ஆக்சுவலாக பஞ்சுவாலிட்டி, ஒரு நாள் கூட எந்த ஆசிரியரும் லேட்டாக வந்ததே கிடையாது. யாரும் ஸ்டூடெண்ட்ஸ் வெயிட் பண்ணதே கிடையாது. ஒரு தடவை கூட ஒரு ஃபேக்கல்ட்டி கூட லேட்டாக வந்ததில்லை. அது மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த அவையில் வந்து இன்றைக்கி இதை சிறப்பு செய்ய முக்கியமான ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க. பொன்னையா சுவாமிகள், திரு சின்னராஜ், குரு பாக்யநாதன். அவர் ஒரு புது சாஃப்ட்வேர் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஜோதிட உலகத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தமிழ் சாஃப்ட்வேரு. அது ரொம்ப ரேர். அழகாக அந்த ஆங்கிலத்தில் இருக்கிற சாஃப்ட்வேர் மாதிரி அப்படியே அதில் இன்கார்பரேட் பண்ணி அழகாக கொண்டு வந்திருக்காரு. நான் தமிழ் ரிப்போர்ட் வேணும்னா சாரோட சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணுறேன். அவரை கூப்பிட்டு சிறப்பிக்கணும்னு நினச்சேன், அதனால் சார் வந்திருக்காரு. ரொம்ப thanks sir.
சின்னராஜ் சார் கேட்கவே வேண்டாம். நான் இது வரைக்கும், அதுவும் இப்போ ஷார்ட்ஸ் போட்டதுக்கப்புறம் குறைந்தது ஒரு நாளைக்கு 4 ஷார்ட்ஸ் பார்க்குறேன் நான், உங்களுடைய ஷார்ட்ஸு. அதெல்லாம் வந்து இதெல்லாம் இந்த டிட்பிட்ஸ்லாம் சார் ஒரு பெரிய ஒரு உதவி சார். எல்லா ஜோதிடம் கற்கிற மாணவர்களுக்கும் சரி, ஜோதிடம் ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கும் சரி, இதெல்லாம் மிகப்பெரிய கிஃப்ட். இதெல்லாம் you are all very blessed. அதே மாதிரி நாங்கள் அதை ரிசீவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ரொம்ப நன்றி. அதே மாதிரி வாஸ்துல சார் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சாரை பற்றி அவ்வளோவா தெரியல. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, சண்முகவேல் சார் தெரியுமே, புலவர் நவமணி புலவர் சண்முகவேல் சார் வந்து ரொம்ப பாப்புலர் வாஸ்து உலகத்தில். ஸோ அவருக்கு கிடச்சது நமக்கு பெரிய ஒன்று. இன்றைக்கி அவருடைய புத்தகத்தை நம்ம வெளியிடுறோம், அது மிகப்பெரிய ஒரு கோஇன்சிடென்ஸு. அதே மாதிரி டாக்டர் ரமணி சேகர், அவரும் வந்து பார்த்திங்கன்னா அவரும் சகலகலா வல்லவர், ஆசிரியர் விருது பெற்றவர், சிறந்த பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர், பார்த்திங்க மெடிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, ஹோமியோபதி ஆயுர்வேதம் ஹோமியோபதியும் பண்ணுறாரு, அதே மாதிரி அலோபதியும் பண்ணுறாரு. அவர் புத்தகம் இன்றைக்கி வெளியிடுறாரு. அது தலைப்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். தீர்வு திறவு கோல் கோள் ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்காரு. ஸோ அந்த புத்தகம் பற்றி அவர் பேசுவார். ஸோ அவர் டயத்தை நான் எடுத்துக்க விரும்பலை. அதே மாதிரி சுப்பிரமணிய சார் பார்த்தீங்கன்னா அவருக்கு 76 என்ன சார் 78 சாருக்கு. அவர் இன்றைக்கும் பரீட்சை எழுதியிருக்கார் சார். பரீட்சை எழுதியிருக்கார் Indian Council of Astrological Science ஐகாஸில். ஏன்னா நம்ம மதுரை சென்டரில் வந்து மதுரை காலேஜில் ஐகாஸ் கிளாஸ் நடத்துகிறோம். ஸோ அதுக்கு வந்து குவாலிஃபைடாக ஐகாஸில் படித்தவங்க தான் இருக்கணும்னு கண்டிஷன். அதனால் நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ண பரீட்சை எழுதுறீங்க சார்னு. அதனால் அவர் எழுதிட்டார். அதே இன்றைக்கி குமரன் சாரும் அந்த பரீட்சை எழுதி தான் போயிருக்கார். ஸோ அதெல்லாம் பெரிய கிஃப்ட் எங்களுக்கு கிடச்சிது. அதே மாதிரி வேறு யாரும் மிஸ் பண்ணல. மற்றபடி நம்ம கைரேகை நிபுணர் அவர் உலகம் சுற்று வாலிபனாக இருக்கார். மலேசியாவில் போகிறாரு, சிங்கப்பூரில் இருக்கார். அவர் சொல்கிறார், எங்கே இருக்கீங்க? நான் கோயம்புத்தூரில் இருக்கேன்றார், சென்னையில் இருக்கேன்றார். சார் வந்துடுவீங்களா? வந்துடுவேன் சார் அப்படின்றாரு. இன்றைக்கி வந்துடுவாரோ மாட்டாரோ கூட சந்தேகமாக இருந்த லெவலில் வந்துட்டார். டாக்டர் குரு நாகராஜன், ரொம்ப thanks sir. அதே மாதிரி ஒரு யதார்த்த ஜோதிடர் நம்ம கையில் இருக்கார், அசோகன். அவர் வந்து typical Madurai style, Madurai slang, மதுரையில் இருக்கிற ஒருத்தர் வல்லுநர் ஆனார்னா எப்படி இருக்கும் அது மாதிரி அசோகன்.
அதே மாதிரி என்னுடைய நண்பர் ஒருத்தர் ராமகிருஷ்ணன், அவர் சுருக்கமாக இப்போ என் ராம் அப்படின்னு அவர் கூப்பிட வச்சுருக்காரு. அவர் வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் பெரிய பதவியில் இருந்தவர். அவரும் ஜோதிடர் ஆகியிருக்கார். அவர் ராமையும் வரவேற்கிறேன். ராம். அதே மாதிரி திரு டாக்டர் அருள்வேல், சண்முகவேல் சாரோட முற்ற நண்பர், மிகச்சிறந்த அவருடைய யூடியூப் வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். அவரையும் வரவேற்கிறேன். ஸோ இந்த விழாவுக்கு வந்திருக்கும் புதிய பழைய மாணவர்கள் எல்லாரையும் உங்களை அன்போடு வரவேற்று விழா முடியும் இறுதி வரை இருந்து மதிய உணவு உண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.